வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலையாட்டி சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய எலும்பலூர் அப்படின்ற ஊர்ல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சரியா சொல்லணும் அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரம்மரிஷி மலையுடைய அடிவாரத்துல தான் இந்த தலையாட்டி சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த பிரம்மரிஷி மலையில நம்ம தலையாட்டி சித்தர் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 210 சித்தர்கள் வந்து இந்த பகுதிகளில் வாழ்ந்து வந்ததா சொல்றாங்க. அவங்க இன்னமும் வந்து அதிசயங்கள்லாம் இந்த பகுதிகளில் நிகழ்த்துறதாகவும் ஒரு நம்பிக்கை இந்த பக்கத்துல இருக்கு. இந்த கோவில்ல ஜீவ சமாதி அடைஞ்ச தலையாட்டி சித்தர் வந்து முக்காலமும் உணர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவர் வந்து ஒரு மகா ஞானி அப்படின்னு சொல்றாங்க. இந்த தலையாட்டி சித்தர் எழுதின காலஞானம் அப்படின்ற நூல்ல வருங்காலத்துல நடக்கக்கூடிய பல அதிசயமான தகவல்களை அவர் பல வருஷங்களுக்கு முன்னாடியே எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தலையாட்டி சித்தர் எழுதின காலஞானம் அப்படின்ற நூல்ல பல வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சுனாமி வரப்போறதையும் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சபரிமலையில எப்படி ஐயப்பன் ஒளியா காட்சி தரார் அப்படின்றத நம்புறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் சித்தர்கள் வந்து இந்த பிரம்மரிஷி மலையில வந்து ஒளியா காட்சி தரதாக நம்பப்படுது. இந்த சித்தர்கள் ஒளியாக காட்சி தரக்கூடிய அந்த நாளை கார்த்திகை தீப நாளாக சொல்றாங்க. அதாவது திருவண்ணாமலையில எப்படி தீபம் ஏத்துறாங்களோ அதே மாதிரி இந்த பிரம்மரிஷி மலையிலையும் வந்து தீபம் ஏத்தி வழிபடுறாங்க. அடர்ந்த காடுகள்ல மனிதர்கள் செல்ல முடியாத குகைகள்ல சித்தர்கள் வந்து இன்னமும் வாழ்ந்துட்டு வரதா சொல்லப்படுது. இந்த பிரம்மரிஷி மலையில வந்து கார்த்திகை தீபத்தப்ப தீபம்லாம் ஏத்துவாங்கன்னு சொன்னோம் இல்லையா? இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம மிர்ச்சி சிவா, காமெடி நடிகர் செந்தில் அவர்கள் இவங்க எல்லாருமே வந்து கலந்துகிட்டுலாம் இருந்திருக்கிறாங்க. அந்த சமயங்கள்ல எடுத்த போட்டோ தான் வந்து இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிரம்மரிஷி மலையுடைய அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தலையாட்டி சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து ரொம்பவே அமைதியான ஒரு இடமாகவும் ஒரு அழகான இடமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த தலையாட்டி சித்தருடைய ஜீவ சமாதி கிட்ட நின்று நம்ம உண்மையா மனசார வந்து ஏதாவது வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அது கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு இங்க இருக்கிறவங்களாம் சொல்றாங்க. இந்த பிரம்மரிஷி மலையில இருக்கிறதா சொல்லக்கூடிய அந்த 210 சித்தர்களும் ஏதோ ஒரு வடிவத்துல போய் தினமும் இந்த பிரம்மரிஷி மலையில இருக்கக்கூடிய பெருமாளை வணங்கிட்டு வரதா சொல்றாங்க. சிறந்த கல்வி பெறுறதுக்கும், கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கும், திருமண தடை நீங்கிறதற்கும், குழந்தையின்மை பிரச்சனையால கஷ்டப்படுறவங்களும் இந்த தலையாட்டி சித்தருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய இந்த கோவில்ல வந்து விளக்கேத்தி வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. எந்தெந்த பிரச்சனைக்கு எத்தனை விளக்குகள் ஏத்தணும் அப்படின்றது இந்த கோவில்லே வந்து ஒரு போர்டில் எழுதி போட்டிருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த தலையாட்டி சித்தர் ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இந்த கோவில்ல இருக்கிற நவகிரகங்களை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க மனைவிகளோட இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. வேற எந்த கோவில்கள்லையுமே இது மாதிரி நவகிரகங்கள் அவங்க துணையோட இருக்கிற மாதிரி நான் பார்த்ததில்ல. நீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுடைய பேர்களும் வந்து இதுலயே எழுதியிருக்கிறாங்க.
பெரம்பலூர் மாவட்டம் பிரம்மரிஷி மலையுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய தலையாட்டி சித்தர் ஜீவசமாதி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.